அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு ஈழவா தீயா சேவா சமாஜத்தினுடைய தலைவர் எம் ஆர் ரமேஷ்குமார். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய சமுதாயத்தின் நிலைப்பாட்டினை தெரிவித்துக் கொள்வதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறோம். எங்களுடைய சமுதாய மக்கள் கோவை, நீலகிரி, திருப்பூர் மற்றும் தமிழகமெங்கும் சுமார் பத்து லட்சத்திற்கும் அதிகமான சமுதாய மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். எங்களுடைய சமுதாய மக்கள் ஸ்ரீ நாராயண குருதேவனை குலதெய்வமாக வணங்கி வணங்கி வருகின்ற சமுதாய மக்கள். எங்களுடைய குரு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை முன்னிலைப்படுத்துவதற்காக கல்வியையும் ஆன்மீகத்தையும் ஒருங்கே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னோ முன்னேற்ற பாதையிலே கொண்டு வரக்கூடிய கொண்டிருந்த தலைவர். அந்த வகையிலே முழுமையான ஆன்மீகத்தையும் இந்து தர்மத்தையும் பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய சமுதாயம் சில காலங்களாக நமது தமிழகம் எங்குமே இந்து தர்மத்தை சீர்குலைக்கின்ற வகையிலும் இந்து த இந்து தர்மத்திற்கு கேடு விளைக்கின்ற வகையிலுமே சில மூத்த அரசியல்வாதிகளும் இன்று புதியதாக வந்திருக்கின்ற முளைக்கின்ற அரசியல்வாதிகளுமே ரொம்ப ஆபாசமான வகையிலுமே அருவருக்கத்தக்க வகையிலுமே எங்களுடைய சமுதாய நம்முடைய இந்து சமுதாயத்தை விமர்சித்தும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விமர்சனத்திற்கு ஒரு சரியான பதிலடி கொடுக்கின்ற வகையிலும் எங்களுடைய சமுதாயம் இந்து தர்மத்தை காப்பாற்றுகின்ற வகையிலுமே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சனாதன தர்மத்தை காப்பாற்றும் பாதுகாக்கும் வகையிலும் வருகின்ற பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியிற்கு முழு ஆதரவை நல்குவது என்று தீர்மானித்துள்ளோம். ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சிறந்த பிரதமரை கை நீட்டி காமிச்சிருக்காங்க. நல்ல ஒரு மோடிஜி இருக்கார். அப்படி இருக்கும்போது வேறு எந்த விதமான கட்சிகளுமே ஒரு தலைவரை ஒரு மோ பிரதமரை வந்து அறிவிக்காத சூழ்நிலையிலையுமே தேசியங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் மட்டும் நாங்கள் எங்களுடைய முடிவை இதை எடுத்திருக்கிறோம். எங்களுடைய செயற்குழு பொதுக்குழு எல்லாமே இந்த தீர்மானங்களை நிறைவேற்றி எல்லா சமுதாய மக்களும் ஒருங்கிணைஞ்சு எடுத்த தீர்மானங்கிறதையுமே அறிவிச்சுக்கிறோம்.
சனாதனத்துக்கு எதிராக பேசுறாங்கன்னு எந்தெந்த தலைவர்கள்லாம் பேசுறாங்க?
நிறைய தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர்களாகவே இருந்திருக்காங்க. மத்திய அமைச்சர்களாக இருந்து மூத்த தலைவர்களே பேசியிருக்காங்க. ஒரு தலைவர் பேசியிருக்கிறாரு, சரஸ்வதி கோயிலையுமே லட்சுமி கோயிலையுமே நூறு வருஷ பழக்கமான கோயிலை இடிச்சிட்டு அதே பகுதியில் நான் ஓட்டு வாங்கிக்குவேன்னு சொல்கிறாரு. அப்போ இந்துக்கள் வந்து அவ்வளவும் தரந்தாந்து போயிட்டோமா அப்படிங்கிற ஒரு சங்கடம் வருத்தம் எங்களுக்கு அந்த இடத்துல பதிவாகுது.
தேர்தல் ஆணையமோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
தேர்தல் ஆணையம்
ஒண்ணுமில்லை, இப்போ சுற்றுலா பயணிகிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல இருந்தால் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. கார்ல ரெண்டு லட்ச ரூபா அரசியல்வாதி விட்டுறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
விட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம எந்த இடத்துலையுமே நான் அங்கே இதுவரை நான் பார்க்கல சார். எல்லா இடத்துலையுமே தேர்தலுக்கு தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை சிறந்த முறையில் செயல்படுறதா நினைக்கிறேன்.
சார், எந்த எதிராக உங்க நிலைப்பாடு எந்த கட்சிக்கு எதிராக நிலைப்பாடு?
எந்த கட்சிக்கும் இல்லை சார். இந்துக்களுக்கு எதிரான சொல்ற பேசக்கூடிய தலைவர்களுக்கு எதிரான ஒரு வாக்கா இருக்கும் இந்த முறை அப்படிங்கிறது.
நாராயணகுரு வந்து இந்துத்துவத்துக்கு எதிரான கருத்து தான் சொன்னாரு, சீர்திருத்தம் கொண்டு வந்தாரு நாராயணகுரு.
ஆன்மீகத்தை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு நாராயணகுரு. வந்து ஆன்மீகத்தை எந்த இடத்துலையுமே சிறிதளவும் கூட விட்டு கொடுக்காம வாழணும்னு சொல்லி கொடுத்துருக்கிறார்.
சீர்திருத்தத்தை கொண்டு வந்தாருல்ல.
சமமான எங்களுடைய பின்னோக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு சமமான உரிமையை வாங்கி கொடுத்தவர் நாராயணகுரு. கோ கோயிலாக இருந்தாலும் எந்த இடத்துலையும் சம உரிமை இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தவர். அந்த வாழ்க்கை முறையை தான் நாங்கள் பின்பற்றி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்.